நம்ம எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம வேலையை கரெக்டாக முடிக்கிறோமா அதுதான் முக்கியம். அதே மாதிரி நான் ஏழு மணிக்கு எந்திரிச்சாலும் என்னுடைய வேலையை எல்லாமே செவன் தேர்ட்டிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸ்நாக்ஸுக்கு பாசிப்பயிரும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் தான் வேக வச்சுருந்தேன். ஸ்வீட் பொட்டேட்டோ எப்போ செஞ்சாலும் வீட்டில் சாப்பிடவே மாட்டான். ஸ்நாக்ஸுக்கு வச்சு கொடுத்தோன்னா சாப்பிட்டு வந்துடும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பன்னீர் கொத்து சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருந்தேன். நைட்டு சப்பாத்தி செய்யும்போது ஒரு நாலு சப்பாத்தியை எடுத்து பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் இந்த ரெசிபி ட்ரை பண்ணேன். உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பாப்பாவும் நித்திக்கும் விரும்பி சாப்பிட்டாங்க. எப்போதுமே நித்திக்கு ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடுவேன். நெக்ஸ்ட்டு வீட்டு வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு மதிய லஞ்சுக்கு வந்து சாம்பாரும் பீன்ஸ் பொரியல் ரெடி பண்ணியிருந்தேன். நித்திக்கை பிக் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் தான் லஞ்ச் சாப்பிட்டோம். இன்றைக்கி சாதம் கம்மியாகவும் காய் நிறையாவும் எடுத்துக்கிட்டேன். நான் எப்போதும் ஈவினிங் டயத்தில் எனக்கு படம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா. இன்றைக்கி விஜய் மூவி பூவே உனக்காக தான் பார்த்தேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.